நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குற மாதிரி நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதிக்கு வந்து நம்ம தமிழ் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி சோகமாக இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. அவங்க வந்து ஆதி வந்து கேட்குறாங்க, என்ன ஃப்ரெண்ட் சோகமாக இருக்கீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் ஆசை ஆசையாக வரைஞ்ச அந்த டிராயிங் இருக்குல்ல ஃப்ரெண்ட், அதை வந்து அம்மா கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் கிழிச்சாங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. தெரியல ஃப்ரெண்டு, நான் வந்து அந்த டிராயிங்கை வந்து எங்கள் வீட்டு சுவத்துல வந்து ஒட்டி வச்சுருந்தேன், அதை பார்த்து அம்மா என்ன நினச்சாங்கன்னு தெரியல, கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத ஃப்ரெண்ட், நாளைக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு வாங்க பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு மறுநாள் எல்லாருமே ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. தமிழ் ஸ்கூலுக்கு போன பிறகு நம்ம ஆதி வந்து பார்க்க வந்துடுறாரு. தமிழ் வந்து பேசாமல் அமைதியாகவே உம்முன்னு இருக்காங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி இருக்கீங்க, என் ஃப்ரெண்டு தமிழ் எப்படி இருப்பாங்க தெரியுமா, எப்பயுமே கல கல கலன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் நீங்கள் என்ன இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அதுக்கும் ஒன்றுமே பேசாமல் இருக்காங்களா தமிழ். உடனே நம்ம ஆதி சொல்கிறாரு, இப்போ நான் செய்ய போகிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து என்னை கட்டி பிடிச்சி கன்னத்தில் கன்னத்தில் அப்படின்னு 100 கிஸ்ஸு கொடுக்க போகிறீங்க பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே அவங்க அதுக்கும் ஒன்றுமே செய்யலை, டொன்டனை அப்படின்னு சொல்லிட்டு கையை அந்த பக்கம் திருப்புறாரு. பார்த்தா நம்ம ஸ்கூலோட காம்பவுண்ட் சுவர் இருக்குல்ல, அந்த காம்பவுண்ட் சுவரில் ஃபுல்லாக வந்து நம்ம தமிழ் வரைஞ்ச டிராயிங்கை ஒட்டி ஒட்டி வச்சுருக்காரு. அதை பார்த்தோன்னே தமிழுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. உடனே விறு விறு விறுன்னு ஓடி போய் அந்த இடத்துல அந்த டிராயிங்கெல்லாம் தொட்டு பார்க்காங்க. பயங்கரமான சந்தோஷமாயிருது. திருப்பி ஓடி வந்துட்டு நம்ம ஆதியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆதி வந்து இதை வந்து கையில், அதாவது தமிழை மேலே தூக்குறாரு. உடனே கன்னத்தில் நெத்திலெல்லாம் கிஸ் பண்ணுறாங்க. அதை பார்த்த உடனே நம்ம பக்கத்தில் அங்கே நின்றுக்கிட்டு இருந்த பாரதிக்கு வந்து ஒரு ஸ்மைல் வருது ஃபேஸில். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த ஸ்மைல் வந்து மறைஞ்சிருது. அவங்க அம்மா வந்து திட்டியிருப்பாங்கல்ல, என் பிள்ளையை பற்றி என் பிள்ளைகிட்டே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா, அந்த ஞாபகம் வந்தோடனே அவங்க ஃபேஸ் வந்து ரொம்ப சுருங்கி டல்லாகிடுறாங்க. அதை வந்து நம்ம தமிழும் நம்ம ஆதியும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.